வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் கரிம்பேடு பக்கத்தில் வந்து ஒரு solar water pump installation பண்ணி கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 HP solar water pump, ஒரு 10-12 ஏக்கருக்கு மேலே உள்ள ஒரு மாங்காய் தோப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2-3 ஆயில் மூட்டை வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சுற்றி மாங்காய் தோப்பாக இருக்கிறதுனால அது பக்கத்துலேயே ஒரு பெரிய ரூம் ஒன்று கட்டியிருந்தாங்க. அந்த ரூமோட மாடி மேலே நம்ம வந்து solar பேனலை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா கீழே பக்கத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயில் படும், வெயில் வந்து படாமல் நிழல் படுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அவங்களோட பில்டிங்கில் இருக்கிறதுலே ஹைட்டான இடத்துல வந்து நம்ம solar பேனலை வந்து மவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே மொத்தமே போர் வந்து பார்த்திங்கன்னா 40, 50, 60 அடி தான் இருந்துச்சு. பட் ஆனால் போரில் ரொம்ப தண்ணி கம்மியாகவும் இருந்தது. அது போக என்னென்னா ரொம்ப கிளைமேட்டும் லோவாக இருந்தது. ஸோ அந்த லோ கிளைமேட்லேயும் தண்ணி வந்து ஃபுல்லாக தான் வந்துக்கிட்டு இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 5 HP solar water பம்புக்குரிய panel, structure, lighting arrester, installation, transport எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பண்ணி கொடுக்குற ஒவ்வொரு ஸ்ட்ரக்சருமே பார்த்திங்கன்னா ஜிஏ ஸ்ட்ரக்சர் தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த ஜிஏ ஸ்ட்ரக்சர் போடுறதுனால உங்களுக்கு வந்து solar பேனலோட லைஃப் வந்து 25 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் துருப்பிடிக்காமல் இருக்கும். ஸோ நல்ல விண்டு வெலாசிட்டியும் தாங்குற மாதிரி தான் இந்த ஸ்ட்ரக்சரோட அமைப்பு எல்லாமே இருக்கும். நாம் இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோரம் பிராண்ட் மோட்ரு எல்லாமே 3 வருஷம் வாரண்டி உடைய இது. ஃபுல்லி எஸ்எஸ் மோட்ரு, எஸ்எஸ் இம்ப்ளரானது, பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி உடையது. பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான். 25 வருஷம் வாரண்டி உடைய பேனல்ஸ் தான் நம்ம என்ன சொல்லி யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். லோ லைட்டிங்லேயுமே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் வீடியோவில் தண்ணி வர்றதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து வெயிலே இல்லை. பட் ஆனாலும் உங்களுக்கு வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இது போல் தான் நம்மளோட ஒவ்வொரு இன்ஸ்டாலேஷனுமே ரொம்ப அருமையாகவும் பக்காவும் நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு 8 அடி உயரங்களும் இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி உயரங்களுமோட அமைப்போடு தான் இருக்கும். 20 அடி உயரத்துக்கு நம்ம இடிதாங்கி, எர்த்திங்கு எல்லாமே ப்ராப்பராக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இதில் பயன்படுத்தி கொடுத்த பேனல்ஸ் எல்லாமே லூம் சோலாருடைய பேனல் தான் நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் ஏன்னா ஆந்திரா பக்கத்துலேயே வந்து ஆந்திரா திருவள்ளூருக்கு நடுவு வந்துருந்துச்சு. நம்ம லைட்டிங் ரெஸ்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ உங்கள் விவசாய இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சோலார் மோட்டர் அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து solar water pump அமைச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன மாதிரி solar அமைப்பு அமைச்சு கொடுத்துருந்தா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயிலே இல்லை, சும்மா வெறும் வெளிச்சம் கூறாப்பாக தான் இருந்தது. ஸோ அதில் இந்த 2 இன்ச்சு அளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டு தான் இருந்தது. ஸோ வெயில் அடிக்க அடிக்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். ஸோ இதே போல் உங்கள் விவசாய இடங்களையும் சோலார் மோட்டர் அமைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக உங்கள் இடங்களுக்கு விசிட் பண்ணி solar water pump நல்ல முறையில் அமைச்சு தருகிறோம். வீடியோ முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.